மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதியிலிருந்து பின்வாங்காமல் காட்டுக்கொம்பன் படையப்பா. கடந்த தினம் தேவிகுளம் மாநில எஸ்டேட்டிற்கு அருகில் இறங்கிய காட்டுக்கொம்பன் விவசாய சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. பகல் இரவு பாராமல் தான் காட்டுக்கொம்பன் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்குவது. காட்டிற்கு செல்லாமல் மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதியில் அலைந்து திரியக்கூடிய காட்டுக்கொம்பன் படையப்பா காலையில் தேவிகுளம் மாநில எஸ்டேட்டுக்கு அருகில் தான் காட்டு யானை இறங்கியது.
ஏ குட்டிசாமி, ஏ ஆன வருது.
இந்த பகுதியில் காட்டு யானை விவசாய சேதங்களையும் ஏற்படுத்தின. காட்டு யானை மக்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகில் நிலை உறுதிப்படுத்தியதால் பொதுமக்களின் குடும்பம் பயத்தில் ஆழ்ந்துள்ளது. மக்கள் வசிக்கும் பகுதியில் சுற்றித் திரியும் காட்டுக்கொம்பனை காட்டின் உள்வனத்திற்கு துரத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைகிறது. சில தினங்களுக்கு முன்பு குழந்தைகள் பயணம் செய்த ஸ்கூல் பேருந்திற்கு நேராக படையப்பா நின்றது மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தி வந்தது. பின்பு வேனல் காலங்களில் உணவு தேடி மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்குவது தொடர்கதையாக இருந்தது. ஆனால் இப்பொழுது மழைக்காலம் என்பதன் காரணமாகவும் காட்டு யானை உள்வனத்திற்கு செல்லாததின் காரணமாகவும் தற்பொழுது மிகப்பெரிய பயத்தை தான் தொழிலாளி குடும்பங்களுக்கு ஏற்படுத்தி வருவது. News bureau, Munnar.